உங்கள் எல்லாரையும் Rita recipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பம் தான். செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப சாஃப்டாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது பச்சரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசி வந்துட்டு 2 கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை வந்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஊற வச்சிடலாம். 2 கிளாஸ் பச்சரிசிக்கு 1 கிளாஸ் ஃபுல்லாக வெல்லம் எடுத்து அதை ஒரு பேனில் போட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. பாகு பதம்லாம் வர வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். ஸோ வெல்லத்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசியும் வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்துட்டு 2 கப்பு அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெல்லம், அந்த வெள்ளை சாரையும் நம்ம வந்துட்டு அந்த அரிசிலேயே ஊற்றிக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கங்க, அப்போ தான் டஸ்ட் எதுவும் இருக்காது. ஸோ நல்லா வடிகட்டிட்டு அதையும் அந்த வெல்லத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு ஒரு 3 வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் பழம், கற்பூர வாழை, ஏலக்கி எது இருந்தாலும் பரவாயில்ல, ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஏலக்காவையும் அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம தோசைக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை வந்துட்டு ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் அரிசியும் நல்லா அரைப்படும். இப்போ வந்துட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக ஒரு பேன் வச்சு அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கப்பு தேங்காவை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த நெய்யில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் வந்துட்டு நல்லா சிலு சிலாக குட்டி குட்டியாக பீசஸ் போடுங்க, அப்போ தான் கடித்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நல்லா நெய்யை இருத்துட்டு நம்ம வந்துட்டு அந்த மாவில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு நெய்யை நல்லா இருத்துட்டு மாவில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழி பணியாரம் தட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக எண்ணெய் நல்லா ஊற்றிட்ட பிறகு கல் வந்து நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த அப்பத்தை ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ இப்போ கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ஒரு குழியிலையும் மாவை ஊற்றிக்கோங்க. மாவு வந்துட்டு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஊற்றுறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தாலே போதும், சூப்பராக வரும் அப்பம். சரிங்களா? கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுங்க இது. எங்கள் அம்மா வந்துட்டு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுப்பாங்க வீட்டில், ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அந்த ஞாபகம் தான் வருது. இது கேரளாவில் வந்துட்டு உன்னியப்பம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ மாவெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மாவு வேகாது, ஆனால் தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அடிபாகம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு பொறுமையாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அடிபாகமும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேகட்டும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு திருப்பி தட்டு போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வெந்திருக்கணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் இருத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான அப்பம் வந்துட்டு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்மையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவில் நம்ம பசங்களுக்கும் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Rita Recipesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க, வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கும் ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, quality organic garden, quality nursery கார்டன்னு. அது கார்டன் சம்மந்தப்பட்ட அதோட லிங்க்கை வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். Thank you friends.